ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம பாரிஜாத மலர்கள் வந்து அதிகமாக பூக்கிறதுக்கும் மற்ற பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கும் ஒரு குட்டி டிப்ஸு தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த இந்த பூக்கள் தான். இதில் அதிகமாக பூத்தது வந்து பாரிஜாதம். இது வந்து இப்போ நான் உரங்கள் கொடுக்க கொடுக்க அதிகமாக பூக்கள் பூக்குது. இதுக்கு ஒரு குட்டி டிப்ஸு தான். நம்ம உளுந்து கழுவுன தண்ணி, உளுந்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்மளுக்கு விட்டமின் அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறனால அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றாம வெறும் உளுந்து தண்ணியை நம்ம வந்து கழுவி அந்த தண்ணியை வந்து வேஸ்டேஜை கீழே ஊற்றாம எல்லா செடிகளுக்கும் வந்து ஒரு ஒரு கிளாஸ் வீதம் நம்ம ஊற்றி வந்தோம்னா அதிகமான பூக்களும் காய்களும் பழங்களும் கீரை வகைகளும் பெறலாம். இது ஒரு குட்டி டிப்ஸ் தான். நம்ம அப்படியே வாஷ் பேஷனில் வந்து அப்படியே தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுவோம். அதை ஊற்றாம நம்ம இப்படி உரமாக வந்து செடிகளுக்கு அந்த உளுந்து தண்ணியை மட்டும் கொடுத்தா அதிகமான பூக்களை வந்து பெறலாம். இன்றைக்கி வந்து நம்ம பாரிஜாத மலர்கள் தான் அதிகமாக மொட்டுக்கள் விட்டுருக்கதும் அதிகமாக பூக்கள் பூத்திருக்கிறதும் நான் பார்க்குறோம். இது வந்து அழகான ஒரு பாரிஜாதம். பாரிஜாத மலர்கள் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் மிக்கது. இது டெங்கு காய்ச்சல், குடல் தொற்று குணப்படுத்தும், இரத்த ஓட்டத்தை கூட இதை மேம்படுத்துமாங்க. ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இது முடி வளர்ச்சி கூட வந்து யூஸ் பண்ணலாம். ஆன்மீகத்துக்கு பயன்படும், சாமிகளுக்கு வச்சு நம்ம பயன்படுத்தலாம். வாஸ்துபடி வீட்டில் நேர்மறை சக்திகளை அதிகரிக்கும்பா. இது வந்து பூஜையில் வந்து நிறைய பாரிஜாதம் பயன்படுத்துகிறாங்க. பாரிஜாத பூ அப்படின்னு பாடல் கூட இருக்குது. இதில் வந்து நேர்மறை சக்தியை வந்து ஒரு ஈர்க்கும் தாவரமாக இது கருதப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இந்த பாரிஜாத மலர்கள் வந்து இருக்கணும். இந்த இந்த ம செடிகள் மட்டும் இல்லை, மற்ற செடிகளை வந்து அதிகமாக பூ பூக்கிறதுக்கு இந்த உளுந்து தண்ணியை வந்து கீழே ஊற்றாம நம்ம எல்லா நம்ம எவ்வளவு கிடைக்குதோ ஒரு அஞ்சு செடிக்கு அப்படி கொடுத்தோம்னா இப்படி அழகான பாரிஜாதம் மாதிரி நிறைய பூக்கள் வந்து நம்மளுக்கு கிட்டும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இது பூ, இலை, விதைகள், பட்டை எல்லாமே வந்து ஆயுர்வேதத்தில் வந்து இது மருந்து பொருளாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது பூவே வந்து அந்த ஒரு பூ பூத்தாலே மாடி தோட்டத்தில் அவ்வளவு கம கமன்னு இருக்குங்க. நான் எல்லாமே வந்து நான் கொடுக்கக்கூடிய பதினஞ்சு நாளைக்கு கொடுக்கக்கூடிய உரங்கள் தான் பாருங்களேன். பேக் சைடு அவ்வளோ அழகாக இருக்குது. இது இன்றைக்கி பூத்த மூணு பூக்கள், இன்னும் வந்து எட்டு மொட்டுகள் விட்டுருக்கு. இது வந்து நான் ஒரு சின்ன கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன். மாடி தோட்டத்துலேயே வந்து நம்ம ஒரு மரமோ செடியோ குத்து செடியோ வந்து வளர்க்கலாம். கண்டிப்பாக சவாலாக நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் தான். இது வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து இந்த மனம், இதோட பாரிஜாதோட மனம் வந்து அவ்வளோ ஒரு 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 வாசனை தரக்கூடியதுங்க. அப்படி மாடி தோட்டத்தில் நுழைஞ்சோன்னே இது நைட்டே வந்து பூத்துரும். முதல்ல வந்து காலையில் பூத்து பறிச்சதை நான் காட்டினேன். இது நைட்டு ஒரு ஸ்டே இது ஷூட் பண்ணியிருந்தேன். இது நைட்டு வந்து பாருங்களேன், அவ்வளோ மொட்டுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சாமிக்கு படைக்கக்கூடியது, அவ்வளோ ஒரு ரசனையோடு இது. இது ஒரு சவாலாக வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்தேன். ஒரு இது இதோட மணம் வந்து ஒரு இனிமையானது. எவ்வளோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ பக்கத்தில் போனால் அவ்வளோ ஒரு மணங்க. அப்படி மாடி தோட்டமே வந்து கம கம கமன்னு மணத்துச்சுங்க. அதனால் இந்த முறைப்படி நிறையா இந்த பூக்கள் மட்டும் இல்லை, மாடி தோட்டத்தில் காய்கள், பழங்கள், கீரை வகைகளை நம்ம பெற அதிகமாக பெறணுன்னா உளுந்து தண்ணியெல்லாம் கீழே ஊற்றாதீங்க. இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றுங்க உரமாக. அதிகமான பூக்கள் வந்து எனக்கு மகசூல் தந்துச்சு. நீங்களும் இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாரிஜாதம் மற்ற பூக்களும் அதிகமாக பூக்கிறதுக்கு உளுந்து தண்ணியை வந்து கீழே ஊற்றாதீங்க. இது இனிமையான ஒரு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு பாரிஜாத மலருங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது கண்டெய்னரில் தான் நான் வளர்த்தேன். ஒரு பூ பூத்தாலும் அப்படியே மாடி வந்து அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ் கொடுக்கும். இதை நீங்களும் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அழகான ஒரு க்யூட்டான பாரிஜாதம். பாரிஜாதம் மட்டுமில்லை, எல்லா பூக்களுக்குமே வந்து இந்த உளுந்து தண்ணியை ஊற்றி நிறைய மகசூல் பெறுங்க. இது எனக்கு வந்து இந்த காலத்தில் தான் பூக்கும், அந்த காலத்தில் பூக்கணும் சீசனல் டைம் இல்லை. கண்டிப்பாக எல்லா காலத்துலையுமே எனக்கு இது ஒரு வருட காலமாக அழகாக அதிக பூக்களை தருதுங்க. இங்கே பாருங்கள், நைட்டு ஒரு ஒரு ஏழு மணிக்கு வந்து ஆறு மணிக்கெல்லாம் மலர ஆரம்பிச்சிரும். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதனால் இதே மாதிரி நீங்களும் பூக்களும் பழங்களும் காய்கறிகள் கீரைகள் பெறுவதற்கு இந்த உளுந்து தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லா செடிகளுக்கும் ஒரு கிளாஸ் வீதம் ஊற்றுங்க. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு மனசுக்கே ஒரு இனிமையான புத்துணர்ச்சியை தரக்கூடிய பாரிஜாத மலர்கள் மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.